வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய சாபம். எங்களுக்கு பித்ரு தோஷம் நிறைய இருக்குது. நாங்களும் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஹோமங்கள் பண்ணிட்டோம். ஆனால் எங்களுக்கு இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு ராமேஸ்வரத்தில் 22 தீர்த்தங்கள் இருக்குது. அந்த தீர்த்தங்களில் நீராடணும். அடிக்கடி நீராடுனீங்க அப்படின்னாலே உங்களுடைய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லை, இதை மட்டும் ராமேஸ்வரம் மட்டும் போய் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு மேலே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை யாரும் பண்ணுறதில்ல. 22 தீர்த்தங்கள்லேயும் நீராடணும், கட்டாயம் நீராடணும். அப்படி என்னால் 22 தீர்த்தத்துலேயும் நீராட முடியல அப்படின்னு சொன்னால் அக்னி தீர்த்தத்துலேயும் ராமர் உருவாக்கின கோடி தீர்த்தத்துலேயும் நீராடிட்டு இறைவனை வழிபாடு பண்ணிவிட்டு ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய திருப்புல்லானி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஜெகநாத பெருமாள் இருக்கார். அவரை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுடைய பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகும். மிக எளிமையான பரிகாரம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.